அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு இடத்துலங்க ஒரு உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், இது மூணும் ரொம்ப நட்பாக இருந்துச்சுங்க. பயங்கரமான ஃப்ரெண்டுங்க. மூணு பேரும் எப்பவும் எல்லாம் மூணு பேரும் ஒன்றா தான் போவாங்க, ஒன்றா தான் வருவாங்க, எப்பவும் ஒன்றாவே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக ஒன்றாவே இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு நாள் வந்து இந்த மூணுக்கு வந்து ஒரு ஆசை வந்துச்சுங்க. இந்த உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், இது மூணுக்கும் ஒரு ஆசை என்னென்னா, கடலில் போய் குளிச்சு பார்க்கலாம் அப்படின்னு. சரின்னு சொல்லி மூணு பேரும் வந்து கடலுக்கு கிளம்பி போகிறாங்க. போய் கடலில் போய் தண்ணியில் இறங்கி குளிக்கிறாங்க. இந்த உருளைக்கிழங்கு இருக்க, உருளைக்கிழங்கு வந்து சொல்ல சொல்ல கேட்காம நடு கடலுக்கே ரொம்ப தூரம் கடலில் போயிடுச்சுங்க உள்ள. இதுங்க ரெண்டு கத்துது, வேணாம் அங்கெல்லாம் போனால் அடிச்சுக்கிட்டு போயிடும். சொல்ல சொல்ல அது அந்த குளி குளிக்கு ஜாலியாக இருக்கா, ரொம்ப தூரம் கடலில் போயிடுச்சுங்க. போனது இவங்க இந்த ரெண்டு பேரும் பயந்தாங்கல்ல, அதே மாதிரியே ஆயிடுச்சு. கடலில் மூழ்கி செத்துருச்சு. இந்த உருளைக்கிழங்கு செத்துருச்சுங்க. இதுக்கு பாவம் ரெண்டுக்கும் ரொம்ப கவலையாக போச்சு. கரைக்கு வந்து ரெண்டு பேரும் அங்கே அந்த கடற்கரையில் வந்து புரண்டு அழுகு அழுகுன்னு அழுகுதுங்க. அச்சோ, இந்த மாதிரி நம்ம மூணு பேர்த்துல ஒருத்தர் வந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி புரண்டு புரண்டு அழுகுறாங்க. அப்புறம் சரி வா, அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்து மூணு பேர் வந்து சரி வா நம்ம இடத்துக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேர் மட்டும் கிளம்பி போகிறாங்க. அது பாருங்க, கெட்ட நேரம். போகும்போது ரோட்டில் உருண்டு போயிட்டு இருக்காங்கல்ல, போயிட்டு இருக்கும்போது ஒரு டூ வீலர், என்ன டூ வீலரில் என்ன வண்டியாவா ஓட்டுறாங்க, ஐயா இன்னும் கண்ணு முன்னு தெரியாம ஓட்டுறாங்க. அந்த மாதிரி வந்த ஒரு டூ வீலர் வந்துங்க இந்த தக்காளி மேலே ஏறிடுச்சு. தக்காளி நசுங்கி அங்கனையே செத்துடுச்சு. தக்காளியும் அங்கனையே செத்துருச்சு. அப்புறம் வேற என்ன பண்ணுறது, இந்த வெங்காயம் மட்டும் போச்சுங்க. போய் இருக்கா அழுகையா, பயங்கரமான அழுகை. என்னடா இவ்வளோ நாளாக நம்ம மூணு பேரும் ஒன்றா இருந்தோம், ஜாலியாக இருந்துச்சு, இப்போ அதில் ரெண்டு பேர் போயிட்டாங்களே, இப்போ நான் மட்டும்ல தனியாவில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அழுது அழுது அழுதுகிட்டு நேராக கடவுள்கிட்டே போனாப்பிங்க. என்ன கடவுளை இந்த மாதிரி செஞ்சிட்டீங்க, ஆ? நாங்கள் மூணு பேர் எவ்வளோ நட்பாக இருந்தோம் உங்களுக்கு தெரியும்ல, ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரியவே மாட்டோம், எப்பவும் எங்கே போனாலும் மூணு பேரும் ஒன்றாவே போவோம், ஒன்றாவே வருவோம், ஒன்றாவே சாப்பிடுவோம், ஒன்றாவே படுப்போம். இந்த மாதிரி ஒத்துமையாக இருந்துமே. இதில் இப்போ முன்ன வந்து அந்த உருளைக்கிழங்கு மட்டும் போச்சு. உருளைக்கிழங்கு மட்டும் செத்தப்ப நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து அழுகுன்னு அழுதோம்.
உருளைக்கிழங்கு செத்தப்ப நாங்கள் ரெண்டு பேரும் அழுகுன்னு அழுதோம். அப்புறம் தக்காளியும் செத்துடுச்சு. தக்காளி செத்தப்ப நானாவது அழுதேன். இப்போ நான் செத்த அழுகிறதுக்கு ஆளே இல்லையே. நான் செத்தனா யார் அழுக போகிற? ரெண்டு பேரும் போயிட்டாங்க. நான் செத்த அழுகிறதுக்கு ஆளே இல்லை. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது கடவுளே, என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படிமோ. அப்புறம் கடவுள் வந்து ரொம்ப இது வந்து அழுகிறத பார்த்து இது வந்து சமாதானம் பண்ணுங்கிறதுக்காக, சரி வெங்காயம் நீ வந்து இவ்வளோ தூரம் சொன்னாலும் உனக்கு வந்து ஒரு வரம் தர்றேன். நீ செத்தா பக்கத்தில் இருக்க எல்லாருமே அழுகுவாங்க. ஆ ஆமாம், நீ செத்தேன்னு வச்சுக்க, அங்கே யார் யார் கிட்ட இருக்காங்க அவ்வளோ பேருமே பயங்கரமாக அழுகுவாங்க. போ, இந்த வரம் உனக்கு தர்றேன் அப்படின்னு இதுவும் சமாதானமாகி வந்துருச்சுங்க. அப்போ அதுதான் வந்து வெங்காயத்தை உரிக்கும் போது, அதாவது வெட்டி சாகடிக்கிறோம்ல, சாகடிக்கும் போது பக்கத்தில் இருக்க எல்லாத்துக்குமே கண்ணில் தண்ணி வருதோ, அந்த வரம் தானோ? அப்படிதான் நீங்கள். ஆ சரிங்க, வணக்கம்.